Praise the Lord. இயேசுவின் போதனைகளையும் வேதத்தையும் மலை பிரசங்கத்தையும் அதிகம் நேசித்தவர் காந்தி. ஒருமுறை தன் வாலிப வயதில் ஆப்பிரிக்காவில் சட்டம் பயின்று கொண்டிருந்த போது தன் வீட்டின் அருகிலுள்ள ஒரு சிறிய ஜெப ஆலயத்திற்குள் சென்றார். ஆனால் அங்கிருந்த வெள்ளைக்கார கிறிஸ்தவன் காந்தியிடம் இனவெறியுடன், நீ எங்கே போகிறாய்? கருப்பினத்தை சேர்ந்தவனே, நீ எங்கே போகிறாய் என கத்தினான். காந்தி அவனிடம், நான் இங்கு தேவனை ஆராதிக்க விரும்புகிறேன் என்றார். அந்த ஆலயத்தின் மூப்பர், இங்கு கருப்பின மக்கள் ஆராதிக்க இடமில்லை, வெளியே சென்றுவிடு, இல்லை என்றால் என் உதவியாளர்களை வைத்து உன்னை ஆலய படிக்கட்டுக்கு வெளியே தூக்கி போட்டு விடுவேன் என நாய் போல் கத்திக்கொண்டு உருமினான். இவ்வாறு காந்தி அவமதிக்கப்பட்ட சம்பவம் கிறிஸ்துவை போல் கிறிஸ்தவர்கள் இல்லையே என்ற எண்ணத்தை காந்தியின் உள்ளத்தில் ஏற்படுத்தியது. ஒருமுறை மிஷனரி இ. ஸ்டான்லி ஜோன்ஸ் காந்தியடிகளிடம், மிஸ்டர் காந்தி, நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் வசனத்தை மேற்கோளாக காட்டுகிறீர்கள், ஆனால் கிறிஸ்தவர்களை ஏன் வெறுக்கிறீர்கள் என்றார். காந்தி மறுமொழியாக, நான் கிறிஸ்துவை நேசிக்கிறேன், ஆனால் அநேக கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவை போல் இல்லையே என்றார். மேலும் அவர் சொன்னார், வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது போல் இயேசுவின் போதனையில் கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து விட்டால் இன்றே இந்திய மக்கள் அனைவரும் கிறிஸ்தவர்களாகி விடுவார்கள் என்றார். ஆம், சற்று சிந்தித்து பார்ப்போமே. அநேக நேரங்களில் நம்முடைய குணாதிசயங்கள் எப்படி காணப்படுகிறது? கிறிஸ்துவை பிரதிபலிப்பது கிடையாது. பலவிதமான கிறிஸ்துவுக்கு பிரியமில்லாத குணங்களாகிய வெறுப்பு, கசப்பு, மன்னியாமை, கோபம் இப்படிப்பட்டவை நம்மை ஆட்கொள்ளுகிறது. நாம் அவைகளுக்கு அடிமையாகிறோம். இந்த குணாதிசயங்கள் நம்மை ஆளுகை செய்கிறதல்லவா? 2000 ஆண்டுகளுக்கு முன்பே இயேசு தன் சீஷனாகிய தோமாவை இந்திய தேசத்திற்கு அனுப்பி வைத்தார். அவர் சென்னை பட்டணத்தில் மத தீவிரவாதி ஒருவனால் ஈட்டியால் கொலை செய்யப்பட்டு இரத்த சாட்சியாக மரித்தார். மேலும் பல தேசங்களிலும் இருந்து Amy Carmichael, Ida Scudder, Bishop Caldwell, Rockland Durai, Ziegenbalg என பல மிஷனரிகள் கால் வைத்த தேசம் நம் தேசம். இன்று நாம் நம் தேச மக்களை நேசித்து அன்பு செலுத்தி நம் கிரியைகளினால் இயேசுவை கூறுவோம். ஆனால் நம் தேசம் கிறிஸ்துவை தெரிந்து கொள்ளும் அல்லவா?
என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று வேதம் சொல்லுகிறது. மட்டுமல்ல, நான் உங்களுக்காக விண்ணப்பம் செய்யாதிருப்பேனாகில் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்கிறவனாயிருப்பேன் என்று சாமுவேல் தீர்க்கதரிசி கூறுகிறார். எனவே நம் தேச ஜனங்களை நாம் அன்புடன் நேசிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.